ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம உறவு முறை கணக்குகள் அந்த கணக்கை பார்க்கலாம். கியூவின் சகோதரி பி, கியூவின் சகோதரி பி, கியூ ஆனா பெண்ணான்னு தெரியாது. ஆனா கியூவினுடைய சகோதரி பி, பி என்பவள் ஒரு பெண் சகோதரி. கியூவின் சகோதரி பி. கியூவின் சகோதரன் ஆர், கியூவினுடைய சகோதரன் ஆர். அப்ப ஆர் என்பவர் கட்டாயமாக ஒரு ஆண். கியூவின் சகோதரன் ஆர். ஆர் என்பவர் என்பவரே வேண்டாம், எஸ் இன் அப்பா, எஸ் இன் அப்பா ஆர், எஸ் இன் அப்பா ஆர். எஸ் ஆனா பெண்ணான்னு தெரியாது. எஸ்ஸோட அப்பா ஆர். இந்த எஸ் நீங்க மேல போட்டீங்கன்னா எஸ்ஸினுடைய மகன் ஆர் அப்படின்னு வந்துடும். ஸோ அதனால எஸ்ஸினுடைய அப்பா ஆர். நெக்ஸ்ட் எஸ் என்பவர் டியின் மகன். டியினுடைய மகன், டியினுடைய மகன் எஸ், டியினுடைய மகன் எஸ். அதாவது எஸ்ஸினுடைய அப்பா ஆர் அப்படிங்கிறப்ப டியினுடைய மகன் எஸ். அப்ப டிக்கு ஆருக்கு என்ன உறவு அப்படிங்கிறப்ப கணவன் மனைவி. இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இப்ப எஸ் மற்றும் பி ஆகியோரின் உறவு என்ன? எஸ்ஸுக்கும் பிக்கும் என்ன உறவு? எஸ்ஸினுடைய அப்பா ஆர், ஆருடைய சகோதரி பி. அப்ப அப்பாவினுடைய சகோதரிய இந்த எஸ் என்னன்னு கூப்பிடுவாங்க? அப்பாவினுடைய அக்காவோ அல்லது அப்பாவினுடைய தங்கச்சியையோ மகள் என்னன்னு கூப்பிடுவாங்க? அத்தை. ஸோ எஸ் மற்றும் பி ஆகியோரின் உறவு என்னங்கிறப்ப அத்தை.